Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான முஸ்லிம் வாக்குகள் காங்கிரஸ் கட்சி பெற்று பல்வேறு இடங்களில் வென்றுள்ளதாக சர்வே முடிவு தெரிவித்துள்ளது. அதனால் இந்துக்கள் மிகவும் உஷாராக இருக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்காக முஸ்லிம்களின் பி டீமாக காங்கிரஸ் கட்சி மாறியுள்ளது. இன்னும் கிராமங்களில் இந்த கட்சி ஏதோ தியாகத்தின் பழைய காங்கிரஸ் கட்சி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய அறியாமை. அவர்களுக்கு இந்த காங்கிரஸ் கட்சியின் முழு விவரம் தெரியாது. மேலும் இவர்களெல்லாம் மேடைக்கு மேடை பிஜேபியை மதவாத கட்சி என்று சொல்லிக்கொண்டு ஒரு மதத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் கட்சியாக இன்று காங்கிரஸ் கட்சி மாறிவிட்டது. இதைதான் தேர்தலுக்கு முன்னே makkal adhikaram காங்கிரஸ் கட்சி முஸ்லிம்களின் பி டீமாக செயல்படுகிறது என்று எழுதியிருந்தேன். அது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு சதவீதம், அதன் சர்வே முடிவு, முஸ்லிம் ஓட்டுகள் மூலம் பெரும்பான்மை இடங்களை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றி இருப்பதாக கருத்து கணிப்பு ரிப்பப்ளிக் டிவி ஒளிபரப்பு செய்துள்ளது. இந்த முக்கியமான விஷயத்தை நம்முடைய தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள் நிச்சயம் மக்களிடம் கொண்டு சென்று இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கொண்டு சென்றதாக தெரியவில்லை. இதுதான் அவர்களின் ஊடக வியாபாரம் என்பதை இப்போதாவது புரிந்து கொள்ளுங்கள். மேலும் திராவிட கட்சிகள் பிஜேபியை மதவாத கட்சிகள் என்று சொல்லிவிட்டு இப்போது மதம் சார்ந்த கட்சிகளாக இருக்கிறார்கள். ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், இவர்கள் பேசுவதற்கும் செய்வதற்கும் உள்ளே நடப்பதற்கும் சம்பந்தம் இருக்காது.
இதில் திருமாவளவன், சீமான் இவர்களெல்லாம் இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். உழைக்காமல் ஊரை ஏமாற்றி சமூகத்தை ஏமாற்றி முன்னேற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய குறிக்கோள் குறிக்கோளாக இருக்கிறது. இதை பெரும்பான்மை மக்களிடம் அவர்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்கிறது. அதனால்தான் இவர்களுக்கு பிஜேபி என்றால் பிடிக்கவில்லை. அதே நிலைதான் முஸ்லிம்களுக்கும் பெரும்பான்மையாக பிஜேபி பிடிக்கவில்லை. கிறிஸ்தவர்களுக்கு பாதி பிடிக்கும், பாதி பிடிக்காது. இவர்களுக்கு எதனால் பிஜேபி பிடிக்கவில்லை? பிஜேபி பொதுவாகத்தான் செயல்பட்டு வருகிறது. எந்த விஷயமும் ஒரு முறைக்கு பல முறை ஆய்வு செய்துதான் அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இதே காங்கிரஸ் கட்சி காலத்தில் அவர்களுடைய அரசியல் வரலாற்றை எடுத்து பாருங்கள். எத்தனை இடங்களில் குண்டுவெடிப்பு, போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் நடமாட்டம், அராஜகங்கள், மத மோதல்கள் இவை அனைத்தையும் காங்கிரஸ் கட்சி காலத்தில் நடந்துள்ளதா இல்லையா என்பதை அதனுடைய கடந்த கால அரசியல் வரலாற்றை மக்களை எடுத்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உண்மை உங்களுக்கே புரியும். மேலும் ஆட்சி அதிகாரம் கையில் வந்தால் நம் தலையில் குல்லாவை போட்டு விடுவார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேரப்பிள்ளைகள் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் எப்படி வாழ்வார்கள் என்பதை யோசித்து அவர்களுக்கு இந்த உண்மையை புரிய வையுங்கள். இந்த உண்மை மிக மிக முக்கியமானது. நன்றி, வணக்கம்.